ஹாய், அனைவருக்கும் வணக்கம். கதை கேட்கலாம் பகுதியில் இன்றைக்கி நம்ம 7வது பார்ட் பார்க்க போகிறோம். வாங்க கதை கேட்கலாம். கதை கேட்கலாம் ரெடியாக இருக்கீங்களா? காலை கதிரவனின் பொன் கொளி வீசும் முகத்தில் பட்ட பிறகே மறுநாள் காலை கண் விழித்தான் கார்த்திக். கயல், கால்வலி எப்படி இருக்கு? கேட்டுக்கொண்டே மசமசப்பாக இருந்த கண்களை மெல்ல திறந்து பார்க்க மனைவி படுத்திருந்த இடம் வெற்றிடமாக இருந்தது. எங்கே போயிட்டா? விழித்ததுமே அவளை பார்க்க முடியவில்லை என்ற சிறு ஏமாற்றத்துடன் குளியலறைக்குள் சென்று திரும்பியவன் பேப்பருடன் சமையலறைக்கு சென்றான். அவனுக்கு முன்பே எழுந்து குளித்துவிட்டு கிச்சனுக்கு வந்திருந்தவள் இட்லி தட்டுகளில் மாவை ஊற்றி கொண்டிருக்க, குட் மார்னிங் அருகில் கேட்ட குரலில் திரும்பியவள், எழுந்துட்டீங்களா? காஃபி போட்டுட்டு வந்து எழுப்பலான்னு இருந்தேன். இட்லி குக்கரை மூடி அடுப்பில் ஏற்றியபடி உரைத்தாள். வலி இப்போ எப்படி இருக்கு Kayal? Are you feeling better now? வினவியவன் சமையலறை மேடையில் அமரவும், மார்னிங் எழுந்ததுலேருந்து வலி எதுவும் இல்லை இன்முகமாக சொன்னாள். குட். ஆனால் நேற்று தான் காலில் அடிபட்டிருக்கு. ரெஸ்ட் எடுக்காமல் அதுக்குள்ளே இப்படி கிச்சனுக்குள்ளே வந்து நிற்கணுமா? கேள்வியாக நிறுத்த, இன்னைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலைன்னு சொன்னீங்கல்ல, அதான் நானே சமைக்கலான்னு வந்தேன். ஏம்மா, நான் 4 நாளைக்கு ஹாஸ்பிட்டல் பக்கமே போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா? கேலியாக மொழியவும், ம் அவனை பொய்யாக முறைத்தவள், பழைய ஜோக், எனக்கு சிரிப்பே வரலை உதட்டை சுளித்து சொல்லிவிட்டு ஆவி பறக்கும் காப்பியை முன்னே நீட்ட, நான் ஜோக் சொன்னேன்னு நினச்சியா? உண்மையாக தான் சொன்னேன். கப்பை வாங்கி கொண்டு கண்களை சிமிட்டினான். இன்னைக்கு மட்டும் சமைக்கலான்னு தான் நினைத்தேன். இனிமே தனத்துக்கும் நான் தான் சமைக்க போகிறேன். எப்படி எஸ்கேப் ஆகிறீங்கன்னு பார்க்குறேன். இதை கோபமாக சொல்லாமல் மலர்ந்த முகத்துடன் அமர்த்தலாக சொல்லவும், ஐயோ பெரிய பனிஷ்மெண்ட் தான். அவளது மலர்ந்த முகத்தை கண்களால் பருகி கொண்டே காப்பியை குடித்துவிட்டு அவளை நெருங்கியவன், ஆனால் அந்த பனிஷ்மெண்ட் டெய்லி கிடைச்சால் ரொம்ப சந்தோஷப்படுவேன் கயல். அம்மா கையில் சாப்பிட்றதுக்கு எப்பவும் ரொம்ப பிடிக்கும். இப்போ உன் கையில் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. டெய்லி சாப்பாட்டில் ஏதாவது ஒரு ஐட்டம் மட்டும் நீ செஞ்சால் கூட போதும்.
உனக்கு எதுவும் அதுல இஷ்டமில்லையா? இல்லை என்னும் மறுப்பாக தலையசைத்தாள். அவளால் தலையசைக்க மட்டுமே முடிந்தது. ஏனென்றால் கயல்விழியின் தளிர்க்கரங்கள் இரண்டும் கார்த்திக்கின் பிடியில் சிக்கிக் கிடந்தன. அவளுக்கு வெகு அருகே நின்றிருந்தவனது அருகாமையில் அவளுக்கு சுத்தமாக பேச்சு எழவில்லை. அப்போ நான் இப்படி உன் கைய பிடிச்சிட்டிருக்கறது தான் உனக்கு கஷ்டமா இருக்குதுனா? குறும்பாக வினவினான். என்ன இப்படி படுத்துறான்? அவளது முகத்தில் மெல்லிய நாணம் படரவும் அவளது கன்னம் வருட எழுந்த துடிப்பை கட்டுப்படுத்தி கரங்களை வருடி மெல்ல விடுவித்தவன், இன்னைக்கு நாம வெளியே போறோம். பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். Get ready. நான் போய் குளிச்சுட்டு வரேன் துள்ளலுடன் சொல்லிக்கொண்டு சென்றான். கார்த்திக் அங்கிருந்து சென்றதும் ஒரு முறை பலமான மூச்சை இழுத்துவிட்டவளின் உதடுகள் குறுநகையில் விரிந்தன. இந்த ஒரு வாரமா அவன் விரும்பி சாப்பிடும் உணவு வகைகள் எதுவென்று தெரிந்து கொண்ட பிறகு அவளே சமையல் செய்யலாம் என்றுதான் எண்ணியிருந்தாள். அவளது எண்ணமும் கணவனின் எதிர்பார்ப்பும் விருப்பமும் ஒன்றாக இருந்தது. லாவெண்டர் வண்ணத்தில் அதிக ஆடம்பரம் இல்லாத மைசூர் சில்க் புடவை உடுத்தி, அதற்கு பொருத்தமான மெல்லிய அணிகலன்கள் பூண்டு மிதமான அலங்காரத்துடன் நிலைக்கண்ணாடி முன் நின்று ஒரு முறை தன்னை சரிபார்த்துக் கொண்டவள் அறையிலிருந்து வெளியே வரவும் அவளுக்கு முன்பே தயாராகி இருந்த கார்த்திக், நாங்க வீட்ல இல்லைன்னா என்ன, இன்னைக்கே வர சொல்லிடுங்க. தோட்ட வேலைதானே, நீங்க கூட இருந்தால் போதும் வீட்டு வேலை செய்யும் அன்னத்திடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். சரிங்க தம்பி, அப்போ கொஞ்ச நேரத்துல வர சொல்லிடுறேன் அவர் பதில் சொல்லிக் கொண்டிருந்தபோது அவ்விடம் வந்தவள் அன்னத்திடம், இன்னைக்கு எதுவும் சமையல் செய்ய வேண்டாம்மா, நாங்க ரெண்டு பேரும் வெளியே போறோம். நீங்க பாத்திரம் தேய்ச்சிட்டு வீட்டை மட்டும் கிளீன் பண்ணிட்டு கிளம்பிடுங்க என்றாள். கார்த்திக் தம்பி சொல்லுச்சுமா, நீங்க புறப்படுங்க, நான் வேலையை முடிச்சுட்டு கிளம்புறேன். வரும்போது நெருங்க கட்டின மல்லிகைப்பூ பார்த்தேம்மா, உனக்காக வாங்கிட்டு வந்தேன். இதை தலையில வச்சுட்டு போம்மா பாசத்துடன் கொடுத்தார். புன்னகையுடன் அவர் கொடுத்த பூவை வாங்கி தலையில் சூடிக்கொண்டவள் பார்வை கார்த்திக்கின் புறம் செல்ல அவனது ரசனையான பார்வையில் இதயம் படபடத்தது. ரெண்டு பேரும் ஜோடியாக வெளியே போறத என் கண்ணே பட்டுவிடும் போல இருக்கு. இருங்க, இதோ வந்துடுறேன் அடுக்காலையை நோக்கி விரைந்தார். அவர் கிச்சனுக்குள் சென்று மறைந்ததும் மனைவியின் புறம் குனிந்தவன், லுக்கிங் கார்ஜியஸ் தளைந்த குரலில் வார்த்தைகளை குழைத்து சொன்னான். கயல்விழியின் இதயம் ஒரு நிமிடம் துடிப்பதை நிறுத்திவிட்டது. கிசுகிசுப்பான குரல் காதை தீண்டியதில் காது மடல்களில் உஷ்ணம் ஏற முகச் சிவப்பை மறைப்பது அவளுக்கு கடினமாக இருந்தது. நொடியில் முகத்தை சீர் செய்து கணவனது முகத்தை பார்க்க விழைந்த நேரம் சமையலறையிலிருந்து அன்னம் வெளிப்படவும் சட்டென்று தலையை கவிழ்த்து கொண்டாள். உப்பு மிளகாய் எடுத்து வந்தவர் இருவரையும் ஒன்றாக நிற்க வைத்து திருஷ்டி கழித்த பிறகே அவர்களை அனுப்பி வைத்தார். அன்று காலையில்தான் வேலையில் சேர்ந்த வாட்ச்மேன் ஒரு சல்யூட்டுடன் கேட்டை திறந்துவிட அவர்களது வீட்டிலிருந்து வழுக்கிக் கொண்டு வெளியே வந்த கார் சாலையை அடைந்து போக்குவரத்து நெரிசலில் கலந்தது. அவனே சொல்வான் என்று சிறிது நேரம் பொறுத்து பார்த்தவள், நான் வரும்போது அன்னம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? வினவியதும், தோட்ட வேலை செய்ய ஆள் யாராவது கூட்டிட்டு வர சொன்னேன். நான் தினமும் செடிகளுக்கு தண்ணீர் ஊத்திட்டு தானே வரேன். அப்புறம் எதுக்கு? எனக்கு வீட்டில் இருக்கிற வேலை அது மட்டும்தான் சலிப்புடன் சொன்னாள். இந்த செடிகளை எல்லாம் நான் வைக்கல. வீட்டை வித்தவங்க விட்டுட்டு போனதுதான். பூந்தொட்டியில் இருக்கிற செடிகளை எல்லாம் பதியம் போடலான்னு ஆளை வர சொன்னேன் அவளது கண்களை ஆழ பார்த்து கூறினான். இந்த ஏற்பாடு எதற்கென்று புரிந்து கொண்டதில் மௌனமாகிவிட்டாள். கார்த்திக் அவளுக்காகவே செய்யும் செயல், அதில் வழிந்த அன்பு அனைத்துமே நிம்மதியையும் நிறைவையும் கொடுத்தது. அந்த அகமகிழ்ச்சியே அவள் முகத்தில் தனி பொலிவையும் தந்தது. ஏதாவது சொல்லுவாள் என காத்திருந்து சரியான அழுத்தக்காரி தனக்குள் சொல்லிக்கொண்டு மனைவியின் புறமாக திரும்பியவனிடமிருந்து ஏன்னு கேட்க மாட்டியா கயல்? விஷமத்துடன் கூடிய கேள்வி பிறந்ததும் ஏதோ வம்பாக சொல்லப்போகிறான் என்று புரிந்து போனதில் அவளது மௌனம் தொடர, சரி நீ கேட்கலனா பரவாயில்ல, நானே சொல்றேன் விடாப்பிடியாக அதிலேயே நின்றான் அவனது கணவன். நீ என் மேலே இருக்கிற கோபத்தில் வேக வேகமாக நடந்து போய் பூந்தொட்டியில் இடிச்சிட்ட. அப்புறம் இந்த 55 கிலோ எடையை நான் தானே தூக்கிட்டு போகணும். தெரியாமல் எங்கேயும் கைப்பட்டு அதுக்கு நீ கோபப்பட்டா என்ன பண்ணுறது? வாய்க்குள் சிரிப்பை அடக்கி கொண்டு முகத்தை அப்பாவியாக வைத்து கொண்டு அவன் சொன்ன விதத்தில், ஈஸ்வரா இவன் என்ன காலையிலிருந்து இப்படியே பேசி வைக்கிறான் என்று அவளுக்குள் தானே லஞ்சையாக இருந்தது. கண்களில் அணிந்திருந்த ஷேட்ஸ் வழியாக குறுகுறு பார்வையால் அவளது முகத்தை அளந்தவன் அவளது இமையோரம் புன்னகையில் சுருங்குவதை பார்த்து வாய்விட்டு நகைத்தான். அவனை திரும்பி பார்த்து முறைக்க முயன்றவள் முடியாமல் புன்னகையை உதிர்க்க அவளுடன் இணைந்து நகைத்தவன், சரி எங்கே போலான்னு சொல்லு வினவியதும், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தான் கூட்டிகிட்டு வந்தீங்களா? மிடுக்காக இயல்பினாள். நேற்று உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப பிடிச்சது. இன்றைக்கும் உன் கூடவே இருக்கணும்னு தோணுச்சு. எங்கே போகணுன்னெல்லாம் யோசிக்கலை வெகு இயல்பாக சொன்னவன், உனக்கு எங்கேயாவது போக விருப்பம் இருந்தால் சொல்லு மென்மையான குரலில் கேட்டான்.
அவனிடமிருந்து இயல்பாக வெளிப்படும் பேச்சுக்களில் அவளது தவிப்புதான் கூடிக்கொண்டே போனது. கணவனின் வார்த்தைகள் அவளுக்குள் ஏதோ ஒரு தாக்கத்தை விளைவிக்க உணர்ச்சிகளின் ஆதிக்கத்தில் சிக்கியவள், எனக்கு சென்னையில் எந்த இடமும் தெரியாது. நீங்களே சொல்லுங்க. ஆனா முதல்ல கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க ஒரு வழியா திணறாமல் சொல்லிவிட்டாள். மயிலாப்பூரில் இருக்கும் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சென்றுவிட்டு 5 நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் மதிய உணவை சாப்பிட்டார்கள். அடுத்ததாக நகைக்கடை ஒன்றில் காரை நிறுத்தியவன், உன்னை முதல் முறையாக வெளியே கூட்டிட்டு வந்தப்பவே ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன். நேத்து பீச்லேயே லேட்டாயிடுச்சு. உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது நகை வாங்கலாமா? அனுமதியாக கேட்டான். கடைக்கு சென்ற பிறகு என்னிடம் தேவைக்கு அதிகமாக நகைகள் இருக்கின்றதே, எங்கே மறுத்துவிடுவாளோ என்ற தயக்கம் அவனுக்குள் இருந்தது. கணவனிடம் தெரிந்த தயக்கம் அவளுக்கு உவப்பானதாக இல்லை. ஏன் இப்படி கேட்கிறான்? அவனது அக்கறையை ஏற்றுக்கொள்ளும் நான் பிரியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நினைக்கிறானோ? மனக்கனக்கத்தை முகத்தில் காட்டாமல், நீங்கள் முதல் முறையாக வாங்கி கொடுக்கிற நகை உங்களுக்கு பிடித்ததாகவே இருக்கட்டும். நீங்களே செலக்ட் பண்ணுங்க முகம் மலரச் சொன்னாள். Thanks உள்ளார்ந்த நெகிழ்ச்சியுடன் சொல்லிவிட்டு அவளை நகைக்கடைக்குள் அழைத்துச் சென்றான். பொடி கற்களால் செய்த வைர நெக்லஸ், காதணி வளையல்கள் என்று பார்த்து பார்த்து பொருத்தமாக தேர்ந்தெடுத்தவன் மனையாளிடம் பிடித்திருக்கிறதா என்று உறுதி செய்து கொண்டு பணம் கட்டுவதற்காக சென்றதும் குளிர்பானத்தை உறிஞ்சிக் கொண்டே கண்ணை கவரும் வகையில் அழகாக அடுக்கி வைத்திருந்த நகைகளை பார்த்திருந்தாள் கயல். கயல்விழி, நீங்களா? உங்களை இங்கே பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. What a sweet surprise. வெகு நாட்களாக பழகியவன் போல பேசிய இளைஞன் யாரென்று புரியாமல் பார்த்தவளுக்கு சில நொடிகள் யோசித்து அவனை நினைவு கூற முடியவில்லை. என்னங்க இப்படி பார்க்குறீங்க? நான் தான் வருண். அன்னைக்கு மண்டபத்தில் உங்களை அப்படியே விட்டுட்டு வந்ததை நினைத்து எத்தனை நாள் நான் தூங்கலை தெரியுமா? நம்ம கல்யாணம் மட்டும் அன்னைக்கு நடந்திருந்தால் இந்நேரம் என்னோட ஒய்ஃபா என் பக்கத்தில் இருந்திருப்பீங்க. எங்கள் அம்மா அப்பா தான் அன்னைக்கு சொதப்பிட்டாங்க. அவளை கண்ட ஆனந்தத்தின் முகத்தில் 1000 வாட்ஸ் பல்பின் பிரகாசத்தோடு அவன் பேசிக்கொண்டிருக்க, அம்மா அப்பா கல்யாணம் என்று உளறிக் கொண்டிருந்ததை வைத்து அவன் யார் என்று புரிந்து கொண்டவள் விருட்டென்று எழுந்து விட்டாள். திருமண தினத்தன்று நடந்த நினைவுகள் அனைத்தும் மூளையில் வரிசை கட்டி நிற்க, அன்று செவிகள் கேட்ட அவச்சொற்களால் அனுபவித்த வேதனைகளை நினைத்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை கொதித்தது.
உள்ளங்கைகளை மடக்கி கோபத்தையும் கொதிப்பையும் கட்டுக்குள் கொண்டு வர முயன்றவள் தொண்டைக்குழியை அடைத்து ஏதோ ஒன்று சொல்ல கீழிறங்கி நெஞ்சை அழுத்த இருக்கையில் இருந்தது ஏன் எழுந்தோம் என்று எண்ணும் அளவிற்கு கால்கள் வலுவிழந்து தள்ளாடின. பற்றுக்கோல் கிடைக்காதா என தவிக்க மனம் ஆதரவாக இருக்குமே என்று எதையோ தேடியது. நகைக்கடையை சுற்றி துழாவிய விழிகள் தேடியதை கண்கள் கண்டதும் நிலை கொள்ளாமல் இருந்த தவிப்பு கொஞ்சம் அடங்கியது. நகைக்கு பணம் கொடுத்துவிட்டு வந்து கொண்டிருந்த கார்த்திக் யாரோ ஒருவன் அவனது மனைவியிடம் பேசிக் கொண்டிருப்பதை அவனது மனைவி முள்ளின் மேல் நிற்பது போல் காணப்பட்டதையும் பார்த்து நடையை எட்டிப் போட்டு அவர்களை நோக்கி விரைந்து வந்தான். என் பேரண்ட்ஸ் அப்படி மோசமா நடந்துக்கிட்டதுக்கு நான் சாரி சொல்லிக்கிறேன் கயல்விழி. என் அண்ணன் தருண் தான் என்னை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டான். பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் கோபமா இருக்காங்க. இப்ப எதுவும் பேச வேண்டாம். முதலில் அப்பாவையும் அம்மாவையும் சரிக்கட்டு. அப்புறம் வரலாம்னு மனசே இல்லாம தான் அன்னைக்கு போனேன். உங்களுக்கு என் மேல எதுவும் கோபம் இல்லையே? ஆர்வமாக பேச ஆரம்பித்தவன் ஸ்ருதி இறங்கிய குரலில் தன்னிலை விளங்கலையே சொல்லிக் கொண்டிருக்க கார்த்திக் அவர்களை அடைந்து விட்டான். புன்னகையில் விரிந்த முகத்துடன் மனைவியின் அருகில் வந்து நின்றவன் அவளை கேள்வியுடன் நோக்க சட்டென்று கணவனின் கரத்தை பற்றிக் கொண்டதோடு நெருங்கி நின்றவள் ஹீஸ் my husband Karthik. நிமிர்வுடன் மற்றவனிடம் அறிமுகம் செய்துவிட்டு கார்த்திக்கிடம் அப்பா அம்மா சொல் பேச்சு தட்டாத நல்ல பிள்ளையா அன்னைக்கு மண்டபத்திலிருந்து போனது இந்த சார் தான். ஏன் அப்படி போனாருன்னு தான் இப்போ விம் போட்டு விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்காரு. கடுத்த முகத்துடன் வருணை சுட்டிக்காட்டி படு நக்கலாக சொன்ன விதத்தில் அன்று அவளும் அவளது தந்தையும் அனுபவித்த அவமானத்தின் பாதிப்பு எதிரொலித்தது. கனல் கக்கும் பார்வையால் வருணை பஸ்பமாக்கிவிடும் முடிவுடன் நின்றிருந்தவளைக் கண்டு கார்த்திற்கு குபீரென்று சிரிப்பு பொத்துக்கொண்டு வந்தது. அப்படி சிரித்து வைத்தால் நாமும் அக்னி பிழம்பாய் தகித்து அந்த சீற்ற பார்வைக்கு இரையாகி விடுவோம் என்னும் அபாயத்தை உணர்ந்தவன் முகத்தை சாதாரணமாக வைத்து கொண்டு மற்றவனை ஆராய்ந்தான். என்னது சிவாஜி செத்துட்டாரா என்கின்ற மாதிரி கயல்விழிக்கு கல்யாணம் முடிந்து விட்டதா என்று அதிர்ச்சியை பிரதிபலித்து வருணின் முகம் அடுத்து அவர் பேசியதை கேட்டு கன்றிக் கூம்பி போய்விட்டது. அதற்கு மேல் அந்த இடத்தில் நிற்க விரும்பாதவள் கிளம்பலாமா என்பதற்கு நீ கார்ல வெயிட் பண்ணு கயல். நான் இவர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். கார் சாவியையும் நகை பெட்டியையும் அவளிடம் கொடுத்தான். கணவனை அழுத்தமாக ஒருமுறை பார்த்துவிட்டு விறுவிறுவென்று அங்கிருந்து நடந்தவளுக்கு கொதிப்பு மட்டும் குறையவில்லை. அவன் கூட என்ன பேச்சு வேண்டிக் கிடக்கு, அதுவும் என்னை அனுப்பிவிட்டு கருவிக்கொண்டே வாயிலை அடைத்தவள் ஒரு முறை கடைக்குள் திரும்பி பார்க்க.
மந்தகாச புன்னகையுடன் வருணின் கரத்தை பற்றிக் குலுக்கிய அவளது கணவன் மற்றவனை தழுவிக் கொள்ளும் காட்சி தெரிந்தது. அந்த வினோதமான காட்சியின் பொருள் விளங்காது குழப்பம் முழுவதையும் தத்தெடுத்துக் கொண்ட மனநிலையுடன் மெல்ல காரை நோக்கி நடந்தவளின் மூளை திடீரென்று பரபரப்பாக இயங்க சில பல நொடிகளிலேயே கணவனது செயலுக்கான முழு அர்த்தமும் அவளுக்கு புலப்பட்டு விட்டது. தலையை இடவலாக அசைத்து மெல்லிய முறுவலில் மலர்ந்த அவளது சிவந்த சிரிப்பு போக புன்னகைகள் பெரிதாக விரிந்தன. இதுவரை வறண்டு கிடந்த உள்ளத்தில் புதிதாக உற்சாகமும் சந்தோஷமும் ஊற்றெடுக்க கார்த்திக்கின் முகத்தில் இருந்தது 100% உண்மையான மகிழ்ச்சி என்பதை தெள்ளத் தெளிவாக புரிந்து போன ஆனந்தத்தில் உள்ளம் படபடக்க இதயத்தில் இனிமை பூத்தது. மனைவியை அனுப்பிட்டு வருணிடம் thanks mister Varun. அன்னைக்கு நீங்க மட்டும் மண்டபத்திலிருந்து போகலன்னா நான் தான் என் கயலை மிஸ் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்படி thanks சொல்றதுன்னு தெர்ல. நைஸ் மீட்டிங் you படபடவென்று பேசியவன் அவனது கரத்தை பற்றி குலுக்கி நட்புடன் அணைத்துக் கொள்ள. ஏற்கனவே வட போச்சே ஃபீலிங்சுடன் நின்று கொண்டிருந்தவன் கார்த்திக்கின் பேச்சில் டன் டன்னாக விளக்கெண்ணெய் குடித்த நிலைக்கு வந்துவிட்டான். இன்னும் சற்று நேரம் அங்கே நின்று பேசியிருந்தால் வருணின் கண்களில் கண்ணீரை வரவழைத்து பாவத்திற்கு கார்த்திக் ஆளாக நேர்ந்திருக்கும். நல்லவேளை அவனை அதிகம் சோதனைக்கு ஆட்படுத்தாமல் நன்றி தெரிவித்ததோடு விடைபெற்று வாகனத்தில் வந்தமர்ந்தவன் சற்று நேரம் ஸ்டேரிங்கை அழுத்தமாக பற்றியிருந்துவிட்டு மனைவியின் புறமாக திரும்பி கண்ணோடு கண்ணாக்கி with your permission I want to hug you right now. அவளது ஒப்புதலுக்கு காத்திருக்காமல் இடதுபுறம் சரிந்து சட்டென்று அணைத்துக் கொண்டான். அவனது திடீர் தாக்குதல் முதலில் தவிர்த்தவள் பின்பு சிறிது சிறிதாக கணவனின் ஆளுமைக்கு உட்பட்டு அவனது அணைப்பில் பாதுகாப்பாக உணர ஆரம்பித்தாள். வார்த்தைகளால் வெளிப்படுத்தாத ஏதோ ஒன்றை அவனது இறுகிய அணைப்பு அவளுக்கு முழுமையாக உணர்த்திக் கொண்டிருந்தது. வருணிடம் பேசிவிட்டு வந்தவனுக்கு அன்று வருண் மட்டும் அவனது அப்பா அம்மாவுடன் செல்லாமல் இருந்திருந்தால் அதன் பிறகு நடந்திருக்கக் கூடியவை பற்றி யோசிக்கவே முடியவில்லை. கயல்விழி தனக்கு மட்டும் தான் சொந்தம் என்ற நினைப்புடன் வந்து காரில் ஏறியவன் தனக்கே சொந்தமான பொருளை பாதுகாத்து வைத்துக் கொள்ள எழுந்த உணர்வை கட்டுப்படுத்த முடியாமல் அப்படி நடந்து கொண்டான். உணர்ச்சிவசத்தால் வசமிழந்தாலும் அதே நேரம் அவனது அன்பை எந்த நிர்பந்தமும் இல்லாமல் கயல் உணர வேண்டும் என்ற உறுதியையும் இழக்கவில்லை. மனதே இல்லாமல் சில நிமிடங்களுக்கு பிறகு அவளை மெல்ல விடுவித்தவன் அசட்டு புன்னகையுடன் பின்னங்கழுத்தை தடவிக்கொண்டே நெடிய மூச்சை வெளியிட்டு காரை இயக்க. அவனது அணைப்பிலிருந்து விலகிய பிறகும்கூட மந்திரித்து நின்ற நிலையில் அமர்ந்திருந்தவளின் உள்ளமோ உறவாக வந்தவனின் அன்பில் நெகிழ்ந்தது. உருகிக் கரைந்து காற்றில் மிதப்பது போல் இருந்தது.
அவனைப் பார்ப்பதைத் தவிர்த்து வெளியே வேடிக்கை பார்ப்பது போல முகத்தைத் திருப்பியிருந்தவள் விழியோரங்களில் ஏனோ நீர் துளிக்க இதழ்களில் சின்ன புன்னகை ஓடியது. அவரவர் உணர்வில் கரைந்து கொண்டிருந்த இருவருமே எதுவுமே பேசிக் கொள்ளவில்லை. கார் சிறிது தூரம் நகர்ந்ததும் உன்னை அனுப்பிட்டேன்னு எதுவும் கோபமா கயல்? மெல்லக் கேட்டான். அங்கே இருக்கும் வரை நம்ம கல்யாணத்தன்று நடந்த கசப்பான அனுபவம் உனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும்தான் உன்னை போகச் சொன்னேன். புரிதலுடன் சொன்னது அவளது இதயத்தை வருடிச் செல்ல, ம் புரிஞ்சுக்கிட்டேன். தலை குனிந்த வண்ணம் மெதுவாக உரைத்தாள். மேலே என்ன பேசுவதென்று தெரியாதவன் பார்வை நொடிக்கொரு முறை மனைவியை உரசி விலகிக் கொண்டிருக்க, கயல்விழியினாலுமே அவ்வப்போது கணவனின் புறமாக செல்லும் பார்வையை கட்டுக்குள் கொண்டு வர இயலாமல் போனது. ஒரு கட்டத்தில் கார்த்திக்கின் மீது பதித்த பார்வை எடுக்க மறந்து போன அவளது விழிகள் கணவனை அளவெடுத்து ஆரம்பித்து விட்டன. நெற்றிப் பரப்பில் உரிமையுடன் விளையாடும் கருத்த சிகை, அழுத்தமான உதடுகளுக்கு மேலே அளவான அடர்ந்த மீசை, அறிவுக்களை ததும்பும் வசீகர முகம், கனிவையும் கூர்மையும் ஒருங்கே பெற்ற கண்கள், பார்த்த மாத்திரம் மரியாதை அளிக்கும் விதமான கணவனின் தோற்றத்தை முதல் முறையாக மனதில் பதிய வைத்துக் கொண்டாள். அவளது பார்வையை உணர்ந்தது போல அவனது இதழ்களில் மர்மப் புன்னகை ஒன்றுபட அவளைப் பார்த்ததும் என்ன என்பது போல் அவனது புருவம் உயர்ந்திறங்கியது. பிடிபட்ட உணர்வுடன் சட்டென்று முகத்தை வேறு புறம் திருப்பிக் கொண்டாள் அவனது மனைவி. என்ன கேட்காமலே கண்கள் செல்ல உன் பக்கம் பார்த்தேன் மிச்சமில்லாமல் வெட்கம் தின்ன காணாமல் போனேன். புன்னகையுடன் தலையசைத்துக் கொண்டே வாகனப் போக்குவரத்து அதிகம் இல்லாத சாலைக்குள் புகுந்தான் கார்த்திக். அவனது ஒரு கரம் காரை சீரான வேகத்தில் செலுத்திக் கொண்டிருக்க மறு கரம் மெல்ல மனைவியின் புறமாக நீண்டு அவளது கரத்தைப் பற்றியது. அதுவரை ஜன்னலுக்கு வெளியே பார்த்திருந்தவள் அவனது ஸ்பரிசத்தில் மின்சாரம் தாக்கிய உணர்வில் சிலிர்த்துப் போனவளாக தலையை கவிழ்த்துக் கொள்ள அவளது விரல்கள் நடுங்க ஆரம்பித்து விட்டன. அதை உணர்ந்து கொண்டவனோ மனைவியின் வெண்டை பிஞ்சு விரல்களுடன் தனது விரல்களை பிணைத்து அவளது நடுக்கத்தை போக்கும் வகையில் இதமாக அழுத்தினான். கயல்விழியின் கரம் மெத்தென்று மென்மையாக இருந்ததில் அவளது பூங்கரத்தில் இதழை அழுத்தமாக பதிக்கும் ஆசையும் ஆவலும் அவனுக்குள் கிளர்ந்து எழவும் அவற்றை கட்டுக்குள் கொண்டு வருவது அவனுக்குத்தான் கைவந்த கலையாக இருந்தது. முன்னே பின்னே சென்று கொண்டிருந்த வாகன எண்ணிக்கையின் அதிகரிப்பை வீறிட்டு ஹாங்கிங் ஒலிகள் பறைசாற்றவும் மனமே இல்லாமல் மனைவியின் கரத்தை விடுவித்து காரை ஓட்டுவதில் கவனத்தை திருப்பினான் கார்த்திக்.
ஹாய் ஹலோ ஹாய் சொன்ன எல்லாருக்கும் ஹாய் ஹலோ. பகுதி 7 இப்போ நம்ம பார்த்தோம். பகுதி 7ஓட தான் நிறைவு பகுதி முடிஞ்சிருச்சு. நீ நாளைக்கு பகுதி 8 பார்க்கலாம். இது என்ன கதை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி இந்த கதை எங்கள் அக்கா எழுதின கதை. கதையோட தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா விழியால் மொழி சொல்லவா அப்படிங்கிறது தான் கதையோட தலைப்பு. ஸோ அதில் ஒவ்வொரு பகுதியாக தான் நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு படித்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து கதையை கேட்டுட்டு வாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதோட இந்த கதையை முடிச்சுக்கிறேன். நாளை கதை நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.